தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஆண்டு மழையால் பாதிக்கப்பட்ட கண் சிகிச்சை பிரிவில் அதிநவீன இயந்திரங்கள் கொண்டு கண் சிகிச்சை மீண்டும் துவக்கம். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி தலைமை மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது. மாவட்டம் முழுவதிலும் இருந்து தினமும் இங்கு ஆயிரக்கணக்கானோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மருத்துவமனையில் உள்ள கண் சிகிச்சை பிரிவில் நாள்தோறும் ஏராளமான கண் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பெய்த பெரும் மழை வெள்ளத்தால் கண் சிகிச்சை பிரிவில் உள்ள பல்வேறு உபகரணங்கள் சேதமடைந்தன. தற்பொழுது புதிதாக அனைத்து உபகரணங்களும் வாங்கப்பட்டு கண் சிகிச்சை பிரிவு மேம்படுத்தப்பட்டது. இந்த கண் சிகிச்சை பிரிவை தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் சிவகுமார் திறந்து வைத்தார். பின்னர் கண் சிகிச்சை துறையின் தலைவர் ரீட்டா செய்தியாளர்களிடம் பேசுகையில், தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் கண் சிகிச்சை பிரிவில் தனியார் மருத்துவமனைக்கு இணையாக அறுவை சிகிச்சை கொண்டு சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு ஆண்டிவர்ச்சி என்று சொல்லக்கூடிய நோயை விரைவாக குணப்படுத்தக்கூடிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் நவீன கண்புரை அறுவை சிகிச்சை மட்டுமல்லாமல் கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை, கண் பட்டை இறக்கி இருப்பதை சரி செய்தல், கண் இமை சீரமைத்தல், கண்ணீர் அழுத்த அறுவை சிகிச்சை, சர்க்கரை நோயினால் ஏற்படும் பாதிப்புகளை குணப்படுத்தும் லேசர் சிகிச்சை மற்றும் கண்ணுக்குள் ஏற்படும் இரத்த கசிவை சரி செய்ய செலுத்தும் முறை, பிறவி கண்பூ விழுந்து மற்றும் கருவிழி அறுவை சிகிச்சை செய்ய இயலாதவர்களுக்கு அழகுக்காக செயற்கை கண் பொருத்துதல் சிகிச்சை முறையும் மேற்கொள்ளப்படுகின்றது என அவர் தெரிவித்தார்.
இந்த மழை வெள்ளத்தில் இந்த கண் சிகிச்சை பகுதி அதிகமாக பாதிக்கப்பட்டு தண்ணீர் தேக்கத்தினால் அங்க பில்டிங் டேமேஜ் ஆயிடுச்சு. அது போக அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுமே கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அதனால கொஞ்சம் நிறைய சர்ஜரிஸ்லாம் கொஞ்சம் பின்னாடி பின்னடைவுல இருந்தோம். இப்போ எல்லாம் மறுபடியும் அதை புதுப்பிக்கப்பட்டு இன்றைக்கு நல்ல அடுத்த லெவலுக்கு நம்ம வந்து தரம் உயர்த்தப்பட்ட ஒரு மருத்துவமா இருக்கு. இந்த நற்செய்தியை மற்றவர்களுக்கு அறிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரஸ் மீட் அறிவிக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் karamtv-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.